விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நிறைய விஷயங்கள் இந்திய பிரதமர் பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நரேந்திர மோடி பற்றி.
இன்று பேசாவிட்டால் பிறகு எப்ப பேசுவது என்ன?
இலங்கை அரசியல்வாதிகளுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார் தன்னுடைய எக்ஸ் தளத்தில்.
ஏனென்றா அவ்வளவு பேர் தனக்கு தனிப்பட்ட ரீதியாக வாழ்த்துக்கள் அனுப்பியிருக்கிறாங்களாம்.
ஓ, தனித்தனியா நன்றி சொல்லியிருக்கிறார்.
எக்கச்சக்கமான ஃபோன். ஓ, அதாவது இப்படி தானே அவரோட மொபைல் ஃபோனுக்கு டிங் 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 டிங்னு சொல்லி விஷயம் எல்லாம் இங்கிருந்து வந்துட்டு இருக்கான்.
ஓ,
அப்போ அதை அவருக்கு பார்த்து வியந்து கொமனா ஒரு பொதுவான ஒரு நன்றியை அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
நன்றி சொன்னதும் மட்டுமல்லாமல் இலங்கையுடன் இணைந்து தொடர்ந்து பணியாற்ற எதிர்பார்த்துள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறார். உங்கள் அன்பான வாழ்த்துக்களுக்கு நன்றி.
<laughs> சரி, மற்றது எவ்வளவுதான் முயற்சி செய்தும் தமிழ்நாட்டில் அவரால் எதையுமே செய்ய முடியல, முடியாமல் போயிட்டது அப்படின்றது திரும்பவும் உறுதியாயிட்டது. என்ன ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் என்னதான் திருவள்ளுவரை பற்றி கதைத்தாலும், திருக்குறளை பற்றி கதைத்தாலும், தமிழர்களை பற்றி கதைத்தாலும், தமிழின் பழமை பற்றி பேசினாலும் கூட தமிழ்நாட்டில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காது என்றதை அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. அது நடந்துட்டது. இந்த முறை தேர்தலையும் திமுக தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியினால வெற்றி பெற முடியல. சரி, எப்படியோ இந்த இந்தியா பற்றி பேசினதால நாங்கள் சீனா பற்றியும் பேச வேண்டும். சீனா அனுப்பியது சங்கே அப்படின்ற ஒரு விண்கலத்தை நிலவை நோக்கி, <laughs> சங்கே, இது சங்கே நிலவின் மறுபக்கத்துக்கு அனுப்பியதா?
சங்கே முழங்கு.
நிலவின் மறுபக்கத்துக்கு அனுப்பியது. அது அங்கே சென்றடைந்தது. சென்றடைந்த பிறகு அங்கிருந்து மாதிரிகளை எடுத்துக்கொண்டு, அதாவது மண் மாதிரி, நிலவின் மறுபக்கமா, இருள் நிறைந்த மறுபக்கம். இப்ப நாங்கள் பார்க்கிற பக்கம் அல்ல, பூமியிலிருந்து நாங்கள் பார்க்கிற பக்கம் அல்ல, அடுத்த பக்கம், அது இருள்
அடுத்த பக்கம், அடுத்த பேஜ்.
நிறைந்த அடுத்த மறுபக்கத்தை அடைந்து அங்கே மண் மாதிரியை, நிலவில் இருக்கிற மண்ணின் மாதிரியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டது.
வெற்றிகரமா வந்து கொண்டிருக்கு இப்ப.
25ஆம் தேதி பூமியை வந்தடைந்து விடுமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ரைட்,
ஆகவே நேற்று அதிகாலையில இந்த பயணம் அங்கிருந்து ஆரம்பமாக இருப்பதாக அந்த விண்கலம் சீனாவுக்கு அறிவித்திருக்கு. நான் வெளிக்கிட்டுட்டேன், நான் வரப்போறேன் அந்த கொண்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கு.
ஓகே, மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
சொன்னதால இப்ப 25ஆம் தேதி அது பூமியை வந்தடைய இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு புரட்சிகரமான விஷயம் என்று தான் சொல்லப்படுகிறது. ஏனென்றா நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புகிற முயற்சிக்கு உதவியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய தேசிய விண்வெளி நிர்வாகம் நேற்றைய நாளில் அறிவித்திருக்கிறது.
ரைட், இது இப்படி இருக்க இந்த சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருப்பாங்க மக்கள். நிறைய கட்டிடங்கள், நிறைய பொருட்கள் எல்லாம் சேதமடைந்திருக்கிறது. எனவே இந்த சேதமடைந்த பொருட்களோடு சேர்த்து சேதமடைந்த வீதிகளும் உடனடியாக புனரமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி உடனே என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா 3 பில்லியன் ரூபாவை ஒதுக்க தீர்மானிச்சிருக்கிறார். பாத்தீங்களா, காசு புழங்குது என்ன இப்ப?
அதாவது இப்படித்தானே தேவை கண்டானே எப்படியும் ஒதுக்கத்தானே வேணும். என்ன நிவாரணங்களை வழங்க வேண்டியது கட்டாயம்.
ஓ,
என்னடா இப்ப இந்த மாதிரியான நேரத்தில் இப்படியான முடிவு எடுக்க வேண்டியது கட்டாயமான தேவை. என்னடா
நிறைய வீதிகள் எல்லாம் அப்படியே சேதம் அடைஞ்சுதான் காணப்படுகிறது. எனவே அதெல்லாம் அப்படியே உடனடியாக சீர் செய்ய போறாங்க.
சரி சரி சரி.
சரி.